அம்மா, வளைகாப்பை சிம்பிளாக வீட்டோட வச்சுக்கலாமே, பவித்ரா மெதுவாக தாயிடம் கூறினாள். அவளை வினோதமாக பார்த்த ஜெயலட்சுமி, மாப்பிள்ளையே எல்லோரையும் கூப்பிட்டு செய்ய ஒத்துக்கிட்டார், உனக்கு என்ன வந்தது? ஒன்றும் கூறாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அம்மா அருகில் வந்தாள். இதோ பாரு பவி, இரண்டாம் தரமாக வாழ்க்கைப்பட்டு விட்டோம். அவருக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குன்னு யோசிக்கிறியா? உனக்கு இது தாண்டி முதல் குழந்தை. எங்களுக்கும் ஆசை இருக்காதா? பவித்ராவுக்கும் ஆசை இருந்தது. ஆனால் இரண்டு நாள் முன்பு வந்திருந்த ஹரியின் பாட்டி பேசிய வார்த்தைகள் முள்ளாக உறுத்தியது. எல்லோருக்கும் எல்லாம் ஜாம் ஜாம்னு நடக்குது. என் பேரன் நிலைமைதான் என்னாக போகுதோ? இதை யாரிடமோ ஃபோனில் சொல்லிக் கொண்டிருந்தாள். பவித்ராவுக்கு சுருக்கென்றிருந்தது. தன்னுடைய வளைகாப்புக்கு நாள் குறித்ததை பற்றித்தான் பேசுகிறார்களோ என்று தோன்றியது. சனி ஞாயிறு தவிர மற்ற ஐந்து நாட்களும் வந்து விடுவாள் ஹரியின் பாட்டி கனகம். ஹரிக்கு ஐந்து வயதாகிறது. யூகேஜி படிக்கிறான். ஒரு வயது குழந்தையாக இருக்கும்போதே தாயை இழந்து விட்டான். ஹரியின் தந்தை ராஜனுக்கு பெற்றோர் இல்லாததால் உள்ளூரிலேயே இருந்த அவனது மாமியாரும் மாமனாரும் குழந்தையை பார்த்து கொள்ளும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். மகளை இழந்த தாழாத துன்பத்தில் இருந்த அவர்களுக்கு ஹரிதான் மருந்தாக இருந்தான். கண்ணுக்குள் வைத்து பொத்தி பொத்தி வளர்த்தார்கள். ராஜனுக்கும் ஹரிதான் ஒரே ஆறுதல். இப்படியே அவன் இருப்பது சரியல்ல என்று ராஜனின் உடன் பிறந்த அக்கா இருவரும் அவனுக்கு திருமணம் செய்துவிட முடிவு செய்தனர். தோஷ ஜாதகம் அது இது என்று கல்யாணம் தட்டி போய்கொண்டே இருந்த இருபத்தெட்டு வயது பவித்ரா ராஜனின் மனைவியானாள். அந்த வீட்டுக்கு வரும்போதே ஹரியின் தாயாக தன்னை மனதளவில் தயார் செய்து கொண்டுதான் வந்தாள். ஹரியின் மீது உயிரையே வைத்திருந்தான் ராஜன். பவித்ரா அதை அறிந்திருந்தாள். ஹரியின் தாயாக மாறுவதன் மூலம் ராஜனின் மனதில் முழுமையாக இடம் பிடிக்க முடியும் என்பதையும் புரிந்து கொண்டாள். ஆனால் அவள் நினைத்ததற்கு மாறாக ஹரியின் பெரும்பாலான தேவைகள் அனைத்தையும் அவன் பாட்டியே பூர்த்தி செய்து வந்தாள். காலை ராஜன் ஆஃபீஸ் கிளம்பும் நேரத்தில் வந்தால் மாலை நான்கு மணி வரை இருந்து குழந்தை தூங்கி எழுந்தவுடன் பாலை புகட்டிவிட்டுத்தான் போவாள். ஆரம்பத்தில் பவித்ரா இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தாயை இழந்த குழந்தையை இத்தனை நாட்கள் ஆசையோடு பராமரித்தவர்கள் பவித்ரா வந்தவுடன் அதை விட முடியவில்லை போலும் என்று நினைத்தாள். ஆனால் ப பல மாதங்கள் கழிந்த நிலையிலும் ஹரி பள்ளி செல்ல ஆரம்பித்த பின்னும் விடாமல் வருவது பவித்ராவை கஷ்டப்படுத்தியது. வரும்போதே ஹரிக்கு வேண்டியதை சமைத்து எடுத்துக்கொண்டு வருவாள்.
அதை தன் கையாலேயே ஊட்டியும் விடுவாள். மதியம் சாப்பிடும் நேரம் பவித்ரா, அம்மா வாங்க சாப்பிடலாம் என்று கூப்பிடுவாள். வேண்டாம், ஹரி தாத்தாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுகிறேன், அதிலேயே கொஞ்சம் நானும் எடுத்து வந்துவிட்டேன், அதுவே போதும் என்று மறுத்து விடுவாள். பவித்ராவிடம் அவள் வெறுப்பை காட்டியதில்லை. அதே சமயம் ஒட்டுதலாகவும் இருப்பதில்லை. ஹரியை கவனித்து கொள்ளும் ஆயா போல தினமும் வந்து போகிறாள். அந்த அம்மாள் வருவது பவித்ராவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஹரியை அவளிடம் ஒட்டவிடாமல் தன்னிடமே வைத்து கொண்டிருப்பதுதான் அவளுக்கு பிடிக்கவில்லை. இதை ஜாடை மாடையாக சொல்லி பார்த்தாள். அதற்கு கனகமோ, நான் இல்லாத நேரத்திலும் மற்றும் சனி ஞாயிறுகளிலும் உன்னிடம்தானே இருக்கிறான், ஆனால் எங்கே உன்னிடம் ஒட்டுகிறான்? குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்று சொன்னபோது பவித்ராவுக்கு வலித்தது. பின்னர் அவள் வாயை திறக்கவில்லை. பவித்ரா கர்ப்பமானாள். இதில் கனகத்திற்கு கொஞ்சம் அதிருப்தி. தனக்கென்று ஒரு ஒரு குழந்தை வந்துவிட்டால் ஹரியை அலட்சியம் செய்ய ஆரம்பித்து விடுவாள் என்று தோன்றியது. ஹரியை இன்னும் அதிகமாக பொத்தி பாதுகாக்க ஆரம்பித்தாள். நீ டயர்டா இருப்ப, ரெஸ்ட் எடு, நான் ஹரியை எங்கள் வீட்டில் வச்சுக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு லீவு நாட்களிலெல்லாம் கூட்டி போக ஆரம்பித்தாள். பவித்ராவுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. அவ்வப்போது கணவனிடம் சொல்லி வருத்தப்பட்டாள். ராஜனுக்கும் ஹரியின் பாட்டி வருவதையோ அவனை அழைத்து போவதையோ தடுக்க முடியவில்லை. இந்த நிலையில் வளைகாப்பு முடிந்ததும் தாய் வீட்டில் அழைத்து போவதாக இருந்தது. கனகமும் ராஜனிடம், பவித்ரா பிரசவத்துக்கு தாய் வீடு போகட்டும், அவள் வரும் வரை ஹரியை நாங்கள் பார்த்துக்கிறோம் என்றாள். ராஜன் பவித்ரா இருவருக்கும் இது கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. பிரசவத்துக்கு தாய் வீடு போகவில்லை, இங்கேயே இருக்கிறேன், வேண்டுமானால் என் அம்மா வந்து இங்கே இருக்கட்டும், பவித்ரா முடிவாக கூறிவிட்டாள். நிலைமை இன்னும் மோசமாகும் என்று ராஜனுக்கு கவலையாக இருந்தது. ஒரு நாள் வழக்கம் போல வந்த கனகம் ராஜனிடம் பவித்ராவிடமும், என் பிள்ளைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையாம், வந்தே ஆகணும்னு பிடிவாதம் பிடிக்கிறான், அதனால் நாங்கள் அடுத்த வாரம் அமெரிக்கா போகிறோம், ஹரிய பத்திரமா பார்த்துக்கோங்க மாப்பிள்ளை என்று அழாத குறையாக சொல்லிவிட்டு போனாள். பவித்ராவின் மனதில் சொல்ல முடியாத நிம்மதி படர்ந்தது. பிரசவத்துக்கு இன்னும் ஒரு மாதம் இருந்த நிலையில் பவித்ராவின் தாய் வந்துவிட்டாள். வேலைகளையெல்லாம் அம்மா கவனித்து கொள்ள பவி ஹரியுடன் சந்தோஷமாக நேரம் செலவழித்தாள். பெண் குழந்தை பிறந்தது. காலை கையை அசைத்து கொண்டு பொம்மை போல இருந்த குட்டி பாப்பாவை ஹரிக்கு ரொம்ப பிடித்து விட்டது. குழந்தையை விட்டு நகர்வதே இல்லை. பள்ளிக்கு செல்லக்கூட அவனுக்கு மனமில்லை. எப்போதும் பவியையும் பாப்பாவையும் சுற்றி வந்தான். நான்கு மாதமானது. அமெரிக்காவிலிருந்து வந்துவிட்டதாக கனகத்திடமிருந்து ஃபோன் வந்தது.
அதை கேட்டதிலிருந்து பவித்ராவுக்கு உள்ளூர கலக்கமாக இருந்தது. அம்மா சமாதானம் கூறினாள். மறுநாள் காலையில் கனகம் கை நிறைய ஹரிக்கு பரிசு பொருட்களுடன் வந்துவிட்டாள். ஒவ்வொன்றாக அவனுக்கு எடுத்து கொடுத்தாள். இது மாமா வாங்கி கொடுத்தது, இது தாத்தா உனக்காக வாங்கியது என்று சொல்லிக் கொடுத்தாள். ஹரி குதூகலமானான். பின் குழந்தைக்கு பரிசாக தங்கச் சங்கிலி ஒன்றை அணிவித்தாள். ஹரி ஓடி வந்தான். பாட்டி, பாப்பாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், நான் குட்டி பாப்பாவுக்கு அண்ணன் தெரியுமா என்று உற்சாகமாக பேசிக்கொண்டே இருந்தான். கனகம் வாய் பிளந்து பேரனையே பார்த்து கொண்டிருந்தாள். பின் ஏதோ நினைத்து கொண்டவள் போல, எனக்கு வந்ததிலிருந்து இன்னும் ஜெட்லாக் போகவில்லை, இரண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வருகிறேன் என்று கூறி கிளம்பினாள். அதன் பின் முன்பு போல் இல்லாமல் அவ்வப்போது வந்து போய்க் கொண்டிருந்தாள். கனகம் வரும்போதெல்லாம் பவித்ராவின் தாய் வாய் நிறைய வரவேற்று நன்றாக கவனித்து பேசிக் கொண்டிருப்பாள். ஹரியும் தன்னிடம் வருவது போலவே அடிக்கடி பவித்ராவின் தாயிடமும் பாட்டி பாட்டி என்று ஒட்டி கொண்டு பேசுவதை பார்க்கையில் கனகத்துக்கு உள்ளுக்குள் ஏதோ இழை அருந்தாற்போல இருந்தது. அன்று மதியம் ஹரிக்கு சாப்பாடு ஊட்டும்போது, ஜெயா பாட்டி ஊட்டும்போது கதையெல்லாம் சொல்வாங்க, உனக்கு கதை சொல்ல தெரியாதா பாட்டி என்று கேட்டான். அந்த பாட்டி கதை சொல்லி ஊட்டுவார்களா? கனகத்திற்கு அதிசயமாக இருந்தது. ஒரு லீவு நாளில் ஆசையாக பேரனை தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனாள். அங்கு வந்தும் ஹரிக்கு குட்டி பாப்பாவின் ஞாபகம்தான். இரவு அவனை பக்கத்தில் படுத்து படுக்க வைத்து கொண்டு கேட்டாள், ராத்திரி யார் கூட தினமும் படுத்துப்ப? நான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவில் படுத்துக்குவேன். அப்போ பாப்பா? பாப்பா தொட்டில்ல படுத்துக்கும். எனக்கு அம்மா பெட் டைம் ஸ்டோரி தினமும் சொல்லுவாங்க. ஹரியின் சந்தோஷமான பேச்சுக்கள் கனகத்துக்கு ஒன்றை தெளிவாக உணர்த்தியது. தான் பயந்தது போல் இல்லாமல் பவித்ராவிடம் ஹரி சந்தோஷமாக வளருவான் என்ற உண்மை புரிந்தது. மறுநாள் ஹரியை கொண்டு போய் விட்டுவிட்டு வரும்போது பவித்ராவிடம், நீ அம்மாவாக கிடைத்தது ஹரியின் அதிர்ஷ்டம் என்று கண்கள் கலங்க மனதார கூறினாள். மேலும் இனிமேல் நான் அடிக்கடி வந்து உன்னை தொந்தரவு படுத்த மாட்டேன் என்றும் சொல்ல, பவித்ரா கனகத்தின் கைகளை பிடித்துக்கொண்டு, ஹரி என்னுடைய மூத்த பிள்ளை, அது என்றும் மாறாது, அதுபோல நீங்களும் எனக்கு இன்னொரு அம்மாதான், அதனால் எப்பவும் போல நீங்கள் வரணும் என்று கூறினாள். கனகத்துக்கு பரவசமாக இருந்தது. என் பேரனோடும் பேத்தியோடும் விளையாட வாரம் ஒரு முறை கண்டிப்பாக வருவேன் என்று கூறி சிரித்தாள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ராஜனுக்கும் சந்தோஷமாக இருந்தது. தன் பிரச்சனையை சொன்னவுடன் தன் அம்மாவை ஆறு மாதம் அமெ அமெரிக்காவிற்கு அழைத்து கொண்ட தன் மைத்துனனுக்கு மனதுக்குள் நன்றி சொன்னான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.